அனைவருக்கும் இனிய கணித வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்கள். முழுக்களை பற்றிய விஷயங்களை ஒரு கூட்டல் இந்த ஒரு செயல்பாடு வழியாக நான் செய்து காமிக்க போகிறேன். அப்போ உங்களுக்கு எளிதாக புரிஞ்சுக்கலாம். முழுக்கள் ஃபஸ்ட்டு முழுக்களினுடைய கூட்டலை எடுத்துக்கிறோம். முழுக்களின் கூட்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூன்று விதி இருக்குது. கூட்டல் விதி எத்தனை இருக்கு? மூன்று விதிகள் இருக்கு. முதல் விதி என்ன அப்படின்னா மிகை முழு மிகை முழு இரண்டையும் சேர்த்து கூட்டினால் மிகை முழு கிடைக்கும். மிகை முழுவையும் மிகை முழுவையும் கூட்டினால் மிகை முழு தான் வரும் ஆன்சர். மாற்றி போட்டுறக்கூடாது. அது ஒரு முதல் விதி. இரண்டாவது விதி என்ன? அதாவது மிகைன்னா என்ன அர்த்தம்? பிளஸ். பிளஸ்ஸையும் பிளஸ்ஸையும் கூட்டினால் பிளஸ் தான் வரும். ஒத்த குறியீடு, அதாவது ஒத்த குறியீடுனா என்ன? ஒரு பிளஸ் இன்னொரு பிளஸ் ரெண்டையும் சேர்த்தா என்ன வரும்? பிளஸ் தான் வரும், மிகை முழு. அதே மாதிரி குறை முழு. குறை முழுனா என்ன செய்யணும்? ஒரு மைனஸ் இன்னொரு மைனஸ் கொடுத்து கூட்ட சொன்னாங்கன்னா கூட்டல் கூட்டினால் என்ன செய்யணும்? கூட்டி அப்படியே அந்த மைனஸ் குறியீடை போடணும், கழிச்சிடக்கூடாது. மைனஸ் தானே கழிக்கிறோம் அப்படின்னு பண்ணக்கூடாது. மைனஸ் கொடுத்தாலும் சரி பிளஸ் கொடுத்தாலும் சரி ஒரே குறியீடாக இருந்தால் கூட்டி அந்த குறியீடை இட வேண்டும். மூன்றாவது விதி என்ன அப்படின்னா வேறுபட்ட குறியீடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மிகை முழு ஒரு குறை முழு வித்தியாசமாக கொடுக்குறப்ப ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் கொடுத்தாங்கன்னா என்ன செய்யணும்? ஆட்டோமேட்டிக்கா நம்ம கழிக்கணும். என்ன செய்யணும்? பெரிய நம்பர்ல இருந்து சிறிய நம்பரை கழிச்சிட்டு எந்த குறியீடை நம்ம போடணுங்கிறது ஒரு டவுட் வரும். அப்ப நம்ம எந்த குறியீடை போடணும்னா பெரிய நம்பர், கொடுக்கப்பட்ட நம்பர் பெரிய நம்பர்ல இருந்தா சின்ன நம்பரை வச்சு கழிக்கிறோம். அப்ப அந்த பெரிய நம்பருக்கு பக்கத்துல என்ன குறியீடு இருக்கோ அந்த குறியீடை தான் நம்ம என்ன செய்யணும்? எழுதி வைக்கணும். இப்ப புரிஞ்சுச்சுங்களா? மூணு விதி இருக்கு. இந்த எடுத்துக்காட்டு இந்த செயல்பாடு வழியாக இப்ப நான் உங்களுக்கு ஈஸியா செஞ்சு காமிக்க போறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எளிதாக புரிஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, நான் என்ன பண்றேன் பாருங்க. இப்ப வந்து எத்தனை பிளஸ் எத்தனை வச்சிருக்கேன்? சின்ன நம்பரே போட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். மூணு பிளஸ் வச்சிருக்கேன். இதோட என்ன பண்ண போறோம்? ரெண்டு பிளஸ் என்ன செய்ய போறோம்? கூட்ட போறோம். மூணு பிளஸ் பிளஸ் என்னது? ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் ரெண்டு, இது ரெண்டையும் என்ன செய்ய போறோம்? கூட்ட போறோம். அப்ப கூட்டுறப்ப என்ன செய்வோம்? சேர்க்கறது. கூட்டுறாவே என்னது? சேர்க்கணும். அப்ப என்ன செய்வோம்? இதோட இதை தூக்கி இங்க வைக்கிறேன், இது இங்க வச்சுட்டேன். இப்ப எவ்வளவு வருது? அஞ்சு. அப்ப பிளஸ் மூணு பிளஸ் ரெண்டு இரண்டையும் சேர்த்தா என்ன செய்யறோம்? கூட்டி பிளஸ் ஐந்து. புரியுச்சுங்களா? முதல் விதி இது. முதல் விதி மிகை முழுவும் மிகை முழுவும் கொடுத்தா கூட்டி அப்படியே மிகை முழு குறியீடை இட வேண்டும். இரண்டாவது கணக்கு பாருங்க. இப்ப நான் என்ன பண்றேன்? இது என்ன குறியீடு வச்சிருக்கேன்? இப்ப மைனஸ். இப்ப நாலு வச்சிருக்கேன், இங்க வந்து ஒண்ணு தான் வச்சிருக்கேன். இப்ப இப்படி வச்சிருக்கேனா? இப்ப எத்தனை மைனஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் மேல எத்தனை இருக்கு? நாலு. மைனஸ் நாலையும் மைனஸ் ஒன்னையும் என்ன செய்ய போறோம்? கூட்ட போறோம். இப்ப கூட்டுனாவே என்ன செய்யணும்? இதை தூக்கி நான் இங்க வச்சுட்டேன். இப்ப எவ்வளவு வருது? மைனஸ் எத்தனை இருக்கு? மைனஸ் ஐந்து. அப்ப மைனஸ் கொடுத்தாலும் சரி பிளஸ் கொடுத்தாலும் சரி ஒரே குறியீடாக இருந்தால் அப்படியே கூட்டி அந்த குறியீடை இட வேண்டும். இது இரண்டாவது விதி. ஓகேவா? அப்ப மூணாவது விதியை பார்க்க போறோம். மூணாவது விதி என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு பிளஸ் என்ன பண்ண போறோம்? ஒரு மைனஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ்ஸும் மைனஸும் கொடுத்திருந்தா இது மூன்றாவது விதி, அதாவது வேறுபட்ட குறியீடு. இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வேறுபட்ட குறியீடுனாவே நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். சரி, இப்போ இது ஈஸியாக போகிறதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸையும் சேர்த்தா பூஜ்ஜியம். தூக்கி அந்தாண்ட வச்சுட்டேன். ஒரு ப்ளஸ்ஸையும் மைனஸையும் சேர்த்தா பூஜ்ஜியம். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன? ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இப்போ நம்ம என்ன வச்சிருந்தோம்? இப்போ இதை வந்து இந்த செயல்பாடு வழியாக பண்ணிட்டோம். இதே கணக்கையே இப்போ கூட்டி போடுறப்ப என்ன வரும்? மூணுல ரெண்டை கழிக்கணும். மூணுல ரெண்டை கழிச்சோம்னா எவ்வளோ வரும்? ஒன்று. அப்போ என்ன குறியீடு வரும்? ப்ளஸ் குறியீடு. அப்போ ஆன்சர் என்ன வந்துச்சு? ப்ளஸ் ஒன்று. இதான் வந்து முழுக்களினுடைய மூன்றாவது விதி, கூட்டல் விதி. அனைவருக்கும் புரிஞ்சிச்சுங்களா? ஈஸியாக இருந்துச்சா? சரி, இப்போ வந்து நான் ஒரு கணக்கு வைக்கிறேன், யாராவது ஒருத்தங்க வந்து செஞ்சு காமிங்க. அப்படியே வாங்க. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்? என்ன குறியீடு வச்சிருக்கேன்ப்பா? மைனஸ் குறியீடு வச்சிருக்கேன். ஓகே, இங்கே இது இதில் கூட்டி சொல்லுங்க எவ்வளோ வரும்? இப்போ ரெண்டு மைனஸ் வச்சிருக்கேன், இங்கே ஒரு மைனஸ் வச்சிருக்கேன். இதை கூட்டி யாராவது ஒருத்தவங்க செஞ்சு கொடுங்க, டக்குன்னு வாங்க. இப்போ மைனஸ் மூணு. Very good. அப்போ என்ன பண்ணுவோம்? அந்த மூணு இங்கே வைக்க மைனஸ் இங்கே வச்சிடறோம், மைனஸ் மூணு. Okay, very good. இது வந்து இரண்டாவது விதி. இப்போ முதல் விதியை எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்க, இப்போ வச்சுட்டேன். இப்போ இப்படி வச்சிருக்கேன். ப்ளஸ் மூணு ப்ளஸ் மூணு கூட்டினால் என்ன வரும்? ப்ளஸ் ஆறு. அப்போ என்ன பண்ணுவோம்? இந்த ப்ளஸ்ஸையும் இங்கே எடுத்து வச்சிடறோம். வச்சுட்டோம்னா மூணையும் மூணையும் கூட்டினால் எவ்வளோ வந்துடும்? ஆறு வந்துடும். ஓகேவா? இது இரண்டாவது விதி. முதல் விதி, இரண்டாவது விதி. அடுத்த மூணாவது விதி பார்க்க போகிறோம். ரெண்டு மைனஸ் இங்கே வைக்கிறேன், இங்கே ஒரு மூணு மூணு மைனஸ் வச்சுட்டேன், இங்கே ஒரு ப்ளஸ் வைக்கிறேன். இப்போ இப்படி இதை மாதிரி இருக்கு. இந்த க கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வோம்? வேறுபட்ட குறியீடு. அப்போ யாராவது ஒருத்தவங்க செஞ்சு காமிங்க பாப்பா, என்ன வரும் ஆன்சர்? என்ன வரும் இதுக்கு?
மைனஸ்.
மைனஸ் இரண்டு. அப்போ என்ன செய்வேன்? இது ரெண்டையும் கழிச்சிடுறோம். ரெண்டையும் கூட்டினா என்ன வந்துடும்? ஜீரோ. இப்போ என்ன ஆன்சர் இருக்கு? மைனஸ் ரெண்டு. இப்போ புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்? ஈஸியாக இருந்துச்சா? ஓகேம்மா, ஓகே.